கொஞ்சம் தள்ளிங்க.
ஓம் நமச்சிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க, ஈகாதான் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்பிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் வெங்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குய்வார் உண்மையும் பொன்கழல்கள் வெல்க, சிறங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோங்கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீராத பெருந்துயரம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்றதனால் அவனருளாலே அவன்தாள் சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சிந்தை இமைப்பொழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலாம் தங்கவை கண்காட்ட வந்தேகி இனதற்கு எட்டாய் எட்டாய் தொலையிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் மிகப்பொலியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதவை
ஆ, போதும். சிவனையை போற்றி நாட்டவருக்கும்.
புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி உருவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி மழைக்கும் வழியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் உள்ளானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றாய் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி வல்லானே ஈத்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே முத்தமி ஞானத்தால் கொண்டுலவான கருத்தில் நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுண்ணறிவே போக்கும் வரவும் உணரில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய வேலையே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணர்வா மாற்றான் மாயகத்தில் வெவ்வேறே வந்த எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமான் உன் கனிகள் கண்ணுன்று வீடுற்றேன் உய்யாய் என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் விமலா இடைப்பாத வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியை மெய்யாய் தனியாய் உயமான நான்களால் பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி விஞ்ஞானமாகி மெலிகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை செய்தாய் நனியானே மாற்றம் மாங்கல்ய நின்ற மறையோனே கலந்தவாள் கண்ணனோடு செய்கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடைய முன்னூறுகள் ஏற்ற மறைந்திருந்தான் எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோர் போத்தெங்கும் புழலுக்கு மூடி மலந்தோறு ஒன்பது வாயில்.